பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மையினர் அணி சார்பில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புனித ரமணான் இஃப்தார் நுன்பு சிறப்பு நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றியிருக்கின்ற தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் எனது அன்பு நண்பருமாகிய திரு அண்ணாமலை அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றிய முன்னாள் ஆளுநரும் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவருமாகிய திருமதி தமிழிசை அக்கா அவர்களே எனது அன்பு நண்பரும் முன்னாள் தமிழக முதல்வருமாகிய அருமை சகோதரர் ஓ பி எஸ் அவர்களே முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் வைத்திலிங்கம் அவர்களே புதிய நீதி கட்சியின் தலைவர் எனது அருமையண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அன்பு சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்கள தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவர் அன்பு தம்பி கே சி திருமாரஞ்சி அவர்கள பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் சகோதரர் பாலு அவர்கள பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை அணியின் தேசிய செயலாளர் சகோதரர் வேலூர் இப்ராஹிம் அவர்களே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் சகோதரர் விடியல் சேகர் அவர்களே முனைவர் பாட்ஷா அவர்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி ஓ பி ஆர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகளின் நிர்வாகிகளை இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளை நமது இஸ்லாமிய சொந்தங்களை உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன் எனக்கு முன்னால் பேசிய நண்பர்கள் அனைவருமே இப்தார் நோம்பின் சிறப்பை பற்றியும் அது ஒவ்வொரு ஆண்டும் எவ்வாறு சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது என்பதையும் விரிவாகச் சொன்னார்கள் இங்கு தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற திமுக அதன் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் மாத்திரம்தான் ஏதோ இஸ்லாமியர்களின் உறவினரை போல இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர் போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகின்றார் பாரதிய ஜனதா கட்சியையும் மத்திய அரசாங்கத்தையும் இஸ்லாமிய சகோதரர்களிடம் சொல்லி அவர்கள் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இருப்பது போல ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் திரு ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியைச் சேர்ந்தவர்களும் ஆனால் இங்கே வருகை புரிந்திருக்கின்றன சரி தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற இஸ்லாமிய சொந்தங்கள் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும் தொண்ணூற்றி ஒன்பதில் பாரதிய ஜனதா கூட்டணியில மத்தியிலே ஆட்சியிலே அங்கம் வைத்தவர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் அங்கே அமைச்சர்களாக இருந்தவர்கள் அப்பொழுதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மக்களின் நண்பர்களாக குறிப்பாக சிறுபான்மை மக்களின் தோழர்களாக இவர்களால் அன்றைக்கு சித்தரிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வாக்கு வங்கி அரசியலுக்காக தாங்கள் சிறுபான்மையினர் வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக அந்த வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே மத்தியிலே ஆள்கின்ற ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களை திருப்புகின்ற திசை திருப்புகின்ற முயற்சியிலே தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள் அது மும்முனை கொள்கையாக இருக்கட்டும் சிறுபான்மையிற்கு எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற மக்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்டத்தையும் திட்டத்தையும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரவில்லை என்பதை அனைவரும் உணர்ந்து வருகிறார்கள் பிற மாநிலங்களிலே எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறுபான்மை மக்கள் குறிப்பாக நமது இஸ்லாமிய பெருமக்கள் வாக்களிக்கிறார்களோ அதுபோல வருங்காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமிய பெருங்குடி மக்களும் சிறுபான்மை மக்களும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கின்ற காலம் வெகு விரைவிலே வந்து கொண்டிருக்கின்றது இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் ஒரு திருப்பு முனையாக அமையும் அதிலே தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று அனைத்து மக்களுக்குமான ஒரு மக்களாட்சியை தமிழ்நாட்டிலே உறுதியாக தருவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு எனக்கு முன்னால் பேசிய அருமை சகோதரர் ஏசிஎஸ் அவர்கள் சொன்னார்கள் அண்ணாமலை என்றால் நெருப்பு என்று அவர் நெரு எதிரிகளுக்குத்தான் நெருப்பு நண்பர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் அகல் விளக்காக அண்ணாமலை தீபம் போன்று இன்றைக்கு விளக்கி வருபவர் ஏதோ கூட்டணி கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காக சொல்லவில்லை உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் ஒரு சிறந்த மனிதரை நல்ல மனிதரை நல்ல படித்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக நியமித்திருக்கிறார்கள் இன்றைக்கு திமுக அண்ணாமலை என்றாலே நடுங்குகின்ற அளவிற்கு அவர் செயல்பாடுகள் இருந்து வருகிறது தொடர்ந்து அவரது செயல்பாடுகள் இருக்கும் இருபத்தி ஆறு தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி பொறுப்பிலே தமிழ்நாட்டிலே நாங்கள் ஆட்சி அமைக்கின்ற வரை ஓய மாட்டோம் ஓய என்று இந்த நல்ல நேரத்தில் சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நன்றி சார்